அபான வாயு முத்திரை, அதாவது ஆள்காட்டி விரலை கொண்டு வந்து பெருவிரலோட அடியில் இப்படி வச்சுக்கிறது, நடுவிரல் மோதிர விரலை வந்து பெருவிரலோட நுனியோடு இப்படி தொட்டுக்கிறது, ஒரு விரலை இப்படி முன்னோக்கி நீட்டிக்கிறது, இந்த மாதிரி வைக்கிறது. இந்த முத்திரையை வந்து பதினைந்து நிமிடங்கள் செய்யணும். இதை செஞ்சு முடிச்சுட்டு இதோட தொடர்ச்சியாக பிராண முத்திரை, அதனுடைய தொடர்ச்சியாக சின்முத்திரை, இந்த மூன்றையும் இந்த வரிசை பிரகாரம் செஞ்சோம் அப்படின்னா ப்ரெஷரு, ஹார்ட் ப்ராப்ளம் இதுலேருந்து நல்லாவே ரெக்கவர் ஆகி நல்ல ஹெல்த்தியாக வந்துட முடியும். இப்போ நீங்கள் கேட்டது ஜென்ரலாக இந்த மாதிரி பிரச்சனைக்குன்னு. இப்போ ஜென்ரலாக கேட்டோடனே முத்திரையை சொன்னாலும் தப்பு, கேட்குறதும் தப்பு. என்ன காரணம்னா, இந்த பாதிப்பு இருக்கிறவோட வயசு என்ன, இந்த பாதிப்பு இருக்கிறவர் எத்தனை வருஷ காலமாக அந்த பாதிப்பில் இருக்கிறார், இந்த பாதிப்பு இருக்கிறவர் இதுக்கு முன்னால் ஏதாவது மருத்துவ முறைகளை பின்பற்றி இருக்காரா, இத்தனையும் நம்ம டயக்னோஸ் பண்ணாமல் முத்திரையை சொல்லவும் கூடாது. இது வந்து காமனாக மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது. என்னுடைய தேவை எங்கே வருது அப்படின்னா, இந்த வயசுக்காரங்களுக்கு, இந்த மருத்துவ முறைகளை பின்பற்றவங்களுக்கு, இத்தனை வருஷம் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு என்ன தீர்வுன்னு கேட்குற இடத்துல தான் வைத்தியர் தேவைப்படுறாரு. இல்லை அப்படின்னா நீங்கள் போகிற போக்கில் துளசியை தின்னு சளி சரியாயிருன்னு போயிடலாமா இல்லையா? அப்போ சளிக்குன்னு வெறும் துளசி மட்டும்தான் உலகத்தில் மருத்துவம் இருக்கா? துளசி இருக்குது, கண்டங்கத்திரி இருக்குது, தூதுவளை இருக்குது, திரிகடு இருக்குது, திப்பிலி இருக்குன்னு நீண்டு போய்கிட்டே இருக்குதா இல்லையா? அப்போது எந்த நோய்க்கு எவ்வளவு மருந்து, எந்த மருந்து எப்போ கொடுக்கணும், இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஒரு வைத்தியர் தேவைப்படுறாரு.